சாணக்கியர் சொல்றாரு, அதிக நம்பிக்கை அதிக ஆபத்து. விதி ஒன்று, எல்லாரையும் நம்பாதே, எல்லாரையும் சந்தேகிக்காதே, ஆனா எல்லாரையும் நம்பாதே. நம்பிக்கை மெதுவா கொடு, அரசன் மாதிரி. விதி இரண்டு, வார்த்தையை விட செயலை பார். யார் என்ன சொல்றாங்கன்னு இல்ல, யார் என்ன செய்யறாங்கன்னு பார். நம்பிக்கை வார்த்தையால இல்ல, செயலால தான் உருவாகும். விதி மூன்று, அவசர நேரத்தில் தெரியும் உண்மை. சந்தோஷ நேரம் நண்பர்களை கூட்டும். சிக்கல் வந்தாதான் யார் உன்னோட இருக்காங்கன்னு தெரியும். விதி நான்கு, அதிக இனிமை எச்சரிக்கைக்கு சமம். அதிகமா இனிமையா பேசுறவன் எப்போதும் சுத்தமானவன் இல்ல. சில சிரிப்புக்குள்ள திட்டம் மறைந்திருக்கும். விதி ஐந்து, அதிக அருகாமை முழு நம்பிக்கை கிடையாது. எல்லாருக்கும் உன் வாழ்க்கை, உன் மனசு, உன் முடிவுகள் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. சாணக்கியர் சொல்றாரு, நம்பிக்கை கண்மூடியா கொடுத்தா அது உன்னை கட்டுப்படுத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் இப்படியான வீடியோக்காக Tamil Mind Power சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.